ஆண்டவருடைய கிருபையினால 250 மிஷினரிகளை நம்ம ஒவ்வொரு நாளும் அந்த மிஷினரிகளை சப்போர்ட் பண்ணுகிற 26 சபைகளுக்கு 27 சபைகளுக்கு மேலே கட்டப்பட்டிருக்குது. இதெல்லாம் தேவன் செய்கிற காரியம். இதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். இதுக்கு காரணம் ஆண்டவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த விசுவாச வாழ்க்கை. இப்போ அடுத்தது விசுவாசத்தை பற்றி கிறிஸ்டி என்ன சொன்னான்னு கேட்போம். விசுவாசத்தை பற்றி.
எண்ணாகமம் 20:12.
பின்பு கர்த்தர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என்னை விசுவாசியாமற் போனபடியினால் இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்துக்குள் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை என்றார்.
ஆமென். இங்க பாருங்க, ரொம்ப அழகா ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் என்னை விசுவாசியாமல் போனபடியினால், விசுவாசியாமல் போனபடியினால். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த மோசேக்குள்ளே இருந்த ஒரு காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவர் நம்ம பேசுனா தண்ணியை கொடுப்பாரா அப்படின்னு ஒரு அவிசுவாசம் இந்த மோசேக்குள்ளே அங்க கிரியை செய்தது. அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் என்னை விசுவாசியாமல் போனபடியால். ஏற்கனவே எத்தனை அற்புதங்களை நான் செய்திருக்கிறேன், எவ்வளவு அதிசயங்களை செய்திருக்கிறேன், இந்த காரியத்துல நான் செய்ய மாட்டேனா? நீங்க ஏன் என்னை விசுவாசிக்காமல் போய்விட்டீர்கள்? ஏன் என்னை விசுவாசிக்காமல் போய்விட்டீர்கள்? பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில ஆண்டவர் உங்களுக்கு வைத்த ஆசீர்வாதத்தை, திட்டத்தை, தரிசனத்தை நிறைவேறாமல் போவதற்கு முக்கிய காரணம் அவிசுவாசம், அவிசுவாசம், அவிசுவாசமான எண்ணங்கள். எனக்கு எங்க நடக்க போகுது? ஒரு பக்கம் கோபம், இன்னொரு பக்கம் என் வாழ்க்கையில அற்புதம் நடக்குமா, எனக்கெல்லாம் கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பாரா, என்னை கொண்டு இவ்வளோ பெரிய காரியம் செய்வாரா, இப்படிங்கிற ஒரு அவிசுவாச எண்ணம் வந்துட்டாலே கர்த்தர் உங்களை பயன்படுத்தவே முடியாது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவரை பார்த்து கேட்க போற, ஆண்டவரே நீங்க என்னை என்னுடைய தாயின் கருவில தெரிந்து கொண்டீங்க. ஆமென், ஹல்லேலூயா. இதுவரைக்கும் என்னை நடத்தி வந்தீங்க, உண்மையிலே இனியும் நடத்துவீங்க. என்னை குறித்து என்ன சித்தம் வைத்திருக்கிறீங்களோ அதை நிறைவேற்றி முடிப்பீங்க என்று நான் உம்மை நம்புகிறேன். உம்மை நம்புகிற ஆண்டவரே நீங்க சொன்னீங்கன்னா கர்த்தர் உங்க வாழ்க்கையில உங்களுக்கென்று வைத்த தரிசனத்தை சீக்கிரமாக துரிதமாக கர்த்தர் நிறைவேற்றுவார். ஆமென், ஹல்லேலூயா. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இஸ்ரவேல் ஜனங்கள் வேவு பார்க்க போன பொழுது கர்த்தர் சொன்னார், இந்த தேசத்தை தருவேன் என்று சொன்னார். ஆனால் எண்ணாகமம் 13ஆம் அதிகாரத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் அவிசுவாச வார்த்தைகளை பேசின பொழுது அவர்களில் ஒருவர் கூட கர்த்தர் வாக்கு பண்ணின அந்த தேசத்துக்குள்ளே போகவே இல்லை.
போகவே இல்லை. ஆனால் யோசுவாவும் காலேபும் விசுவாச வார்த்தைகளை பேசினார்கள். அவர்கள் அந்த தேசத்தை சுதந்தரித்துக் கொண்டார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்க ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே, பிசாசு கொண்டு வருகிற அவிசுவாச எண்ணங்களை என்னை விட்டு எடுத்து போடுங்க, எனக்குள்ளே விசுவாசத்தை பெருக பண்ணுங்க. விசுவாசம் எப்ப பெருகும்? ஆண்டவரிடத்துல கேட்கலாம். சீஷர்கள் அன்னைக்கு கேட்டாங்க, ஆண்டவரே எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்கன்னு கேட்ட பொழுது கர்த்தர் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணினார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வேத வசனங்களை வாசிக்க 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 கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படும் பொழுது அந்த வசனத்தில் இருக்கிற விசுவாசம் நமக்குள்ளே வரும். ஆமென். ஒவ்வொரு நாளும் விசுவாசத்துல நீங்க முன்னேறி செல்லுங்க.
ஆமென். ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தில் நம்ம வளரணும். சபையில் நீங்கள் பிரசங்கம் கேட்கும்போது உங்கள் விசுவாசம் வந்து அதாவது ரொம்ப உச்சத்துக்கு போன மாதிரி இருக்கும். ஆனால் வெளியே வந்தாலும் செருப்பு காணாம போயிடுச்சுன்னு வைங்க, ஐயோ கொண்டு போயிட்டான் கொண்டு போயிட்டான். நான் என்ன நினைப்பேன்னா, யாருக்கோ தேவைப்பட்டிருக்கு போல கொண்டு போயிட்டான் அப்படின்னு. புரியுதா உங்களுக்கு? விசுவாசம் என்பது நம்பப்படுகிற உறுதி, காணப்படாதவைகளின் நிச்சயம். விசுவாசத்தை பற்றி என்னை பொறுத்தவரை பேசுறது ஈஸி. ப்ரீச்சர்ஸ் வந்து விசுவாசத்தில் 7 பாயிண்ட் அது இதுன்னு. வாழ்க்கையே விசுவாசமாக இருக்கணும்.